தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தூய்மை பணியாளர்களை உடனே உடனே பணி நிரந்தரம் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வெள்ளம் போன்ற காலங்களில், கொரோனா போன்ற காலங்களில், கொரோனா போன்ற காலங்களில், தமிழகத்தையே காப்பாற்றிய, தமிழகத்தையே காப்பாற்றிய, எங்கள் தூய்மை பணியாளர்களை, எங்கள் தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு, தமிழக அரசு, பணி நிரந்தரம் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும். சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ மானக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ மானக்கேடு. போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் பல ஆண்டு காலமாக இந்த பணியை, ஒரு தூய்மை பணியை ஒரு உன்னதமான பணியாக, அந்த மக்களுடைய சுகாதாரத்திற்கான அனைத்து பணிகளையும் மனமுவந்து செய்து கொண்டிருக்கிற, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற உங்களை இந்த தமிழக அரசு 11 நாட்களாக இந்த தெருவிலே நிறுத்தி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நேற்று வேலைக்கு வந்துட்டு இன்னைக்கு நிரந்தரம் பண்ண சொல்லல. நாம பல ஆண்டுகளாக உழைச்சிருக்கிறோம், இந்த மக்களுக்காக உழைத்திருக்கிறோம், இந்த தமிழகத்தினுடைய வாழ்வாதார உரிமைக்காக உழைத்திருக்கிறோம். இப்ப நம்ம கோரிக்கை இது, இது பொதுவான கோரிக்கை, இது மக்களுக்கான கோரிக்கை. நீங்க நல்லா இருந்தாதான் இந்த பணியை செய்ய முடியும், இந்த பணி நடந்தாதான் மக்கள் நல்லா இருக்க முடியும். அப்ப இந்த அரசு அதை கவனத்தோட பார்க்கணும். எதிர்கட்சியா இருந்தப்போ இதே இன்றைய முதல்வராக இருக்கிற அருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்கட்சியில இருந்தாங்க. அப்ப என்ன நம்மகிட்ட சொன்னாங்க? நமக்கான கடிதம் என்ன எழுதுனாங்க? பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. அதே ஆட்சி அதிகாரத்துல வந்த உடனே நாம கேட்காமலே அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? நாம பணி நிரந்தரம் பண்ணி இருக்கணும். இப்ப நீங்க 4 ஆண்டு காலமா இந்த ஆட்சியில நீங்க ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறீங்க. அப்ப அதை செய்வதற்கு தயாராக இல்லை என்றால் நாம வந்து இனிமே பொறுமையா இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அப்ப நம்முடைய போராட்டம் இந்த நேரத்துல உறுதியா நிக்குது. அதனாலதான் நீங்க எல்லாம் இத்தனை நாள் நிக்கிறீங்க. நேத்தெல்லாம் கடுமையான மழை பெய்ந்தது, போக முடியல. ஏன்? நம்முடைய வாழ்வாதார உரிமை பிரச்சனை இது. நாம வந்து நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நாம குடும்பத்துக்காக உழைக்கிறோம், நாட்டுக்காக உழைக்கிறோம், அப்ப இந்த மக்களுக்காக உழைக்கிறோம். அப்ப நம்முடைய உழைப்பினுடைய பலனை தானே நாம கேட்கிறோம். நாம வீட்டுல சும்மா படுத்து கிடந்துட்டா நம்ம வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம் இல்ல. அப்ப இது அரசாங்கத்துக்கு தெரியும். அப்ப தெரிஞ்சு இப்ப எங்கிட்ட ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, இவங்க உங்களுடைய கோரிக்கைக்காக அங்க போராடி வெளிநடப்பெல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த தீர்மானத்தை வச்சு அவங்க போராடி இருக்காங்க. அதை வந்து நிறைவேற்றுறதுக்கான சக்தி, அது பலம் அது இல்ல. அதனால நாங்க வந்து வெளியில இருக்கோம். ஒரு ஆளா இருந்தாலும் நாங்க குரல் எழுப்பியிருக்கோம், அங்கே குரல் எழுப்பியிருக்கோம். இப்ப தெருவுல இறங்கி உங்களுக்காக வந்து நிக்கிறோம். உங்களுக்காக நாங்க போராடுவோம். உங்களுடைய நாங்க பாதிக்கப்படுகிற பெண்களுக்காக வீதியில நின்று போராடுகிற அமைப்பு. 70 ஆண்டு காலமாக எங்கெல்லாம் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் எங்களுடைய அமைப்பு இந்தியா முழுவதும் போராடிட்டு இருக்கு. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் உலக அளவிலையும் அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இன்னைக்கு போராடிட்டு இருக்கிற பெண்களுக்காக, பாதிக்கப்படுகிற பெண்களுக்காக, வீதியில இறங்கி போராடுகிற பெண்களுக்காக, உழைக்கின்ற பெண்களுக்காக, இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய உழைப்பை அர்ப்பணிப்பை செய்கிற உங்களுக்காக போராடுவதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதனால என்றைக்குமே போராட்டம் தோற்றதாக வரலாறு கிடையாது. இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்துல நம்முடைய பெண்கள் தான் சரி சமமாக போராடி இருக்கிறாங்க. ஆயுதம் தாங்கி போராடி இருக்கிறாங்க, வீதியில இறங்கி அமைதியா போராடி இருக்காங்க, ஆகஸ்ட் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல நின்றுருக்காங்க, உப்பு சத்தியாகிரகத்துல இயக்கத்துல நின்றுருக்காங்க. இந்த நாட்டை பிரிட்டிஷ்காரன் இருந்து விடுதலை பெறுவதற்காக பெண்கள் எல்லா வழியிலும் போராடி இருக்கிறார்கள். அந்த அமைப்பு தான் நாங்க வந்திருக்கிறோம். அப்ப நம்முடைய பெண்கள் இது மட்டும் இல்ல, இன்னைக்கு பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்முடைய கோரிக்கைகள் நிறைய இருக்குது. பெண்களுக்காக தினம் தினம் வந்து பாலியல் பலாத்காரம், அப்படி குழந்தைகளுக்கான விதவைகளுக்கான கொடுமைகள், அதே மாதிரி வரதட்சணை கொடுமைகள், சாவுகள், இப்படி நிறைய இருக்கு. இப்ப போன வாரம் கூட ஆணவ கொலை கூட, ஜாதிய ஆணவ கொலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு அருந்ததிய மக்களை, தலித்து மக்களுடைய உரிமைகள் பறிபோய்கிட்டு இருக்கு, வாழ முடியல. அப்ப அந்த உரிமைகளுக்கான போராட்டத்துல நம்முடைய போராட்டமும் அது உள்ளடக்கிய போராட்டம். இது ஜாதிய ரீதியான பழிவாங்குதலுக்கான எதிரான போராட்டம். இது வந்து ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கான பாதுகாப்பிற்கான போராட்டம். இப்படி ஒவ்வொரு வகையிலையும் நம்ம அந்த போராட்டத்தை எடுத்துக்கிட்டே போகலாம். அப்ப நம்முடைய உரிமைக்கான போராட்டம் இது. தொடர்ந்து நீங்க போராடிட்டு இருக்கீங்க. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், உறுதியாக வெற்றி பெறும். அது வெற்றி பெற வரைக்கும் நீங்க போராடணும். பல்வேறு இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் அவலங்களும் எல்லாம் இருக்கு, தொல்லைகள் இருக்கு. நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா சும்மா இருக்க முடியாது. வீட்டுல எல்லாத்தையும் செய்யறது நாம தான். வீட்டை நிர்வாகம் பண்றது, குடும்பத்தை நிர்வாகம் பண்றது, நாட்டை நிர்வாகம் பண்றது, எல்லா பங்களிப்பும் நமக்கு இருக்கு. அப்ப நம்ம வந்து ஒண்ணு வெட்டியா வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கல. அப்ப நம்முடைய உரிமைக்காக நம்ம எல்லா துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்கி தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அப்ப இந்த போராட்டம் வெற்றி பெற வரைக்கும் நாம ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டத்தை எவ்வளவு பெரிய தடைகள், தடை கற்கள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி அதை படிக்கற்களாக மாற்றி போராடி வெற்றி பெற்றவர்கள் பெண்கள் என்ற அடிப்படையில தான் இந்த போராட்டம் வெல்லும். இந்த போராட்டத்துக்கு இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் தமிழ்
அடையாளமே தெரியாம
குழந்தைங்க ஸ்கூல் போகணும், அவங்க குழந்தைங்க காலேஜ் போகணும். எப்படி எப்படி போவாங்க?
நான் யாருன்னு நினைக்கிறேன்.
அவங்க கணவருக்கு எல்லா சலுகை இந்த பெண்கள் செய்யணும். யார் செய்வாங்க? இப்போ தமிழகத்துல குறிப்பா சென்னையில இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போது இந்த தூய்மை பணியாளர்களா அவங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு எல்லா கட்சிக்காரங்களுக்கு இனிக்கும். ஆனா அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய சொன்னா இந்த பெண்கள் தொடப்ப எடுக்க போறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை அதை செய்வாங்க. எங்க பெண்கள் தொடப்ப எடுப்பாங்க. எல்லா கட்சிக்கார பெண்களும் பதவியில இருக்கக்கூடிய பெண்கள் தொடப்ப எடுத்துன்னு வருவாங்களா வீதிக்கு? வர சொல்லுங்க, விடாதீங்க. இப்போ மினிஸ்டர் வராங்க இந்த பெண்களை பார்க்க, ஏசி கார்ல தான் வருவாங்க. ஏசி கார் உனக்கு எதுக்கு? தமிழகத்துல குறிப்பா சென்னை பெண்கள் தெருவுக்கு வந்துட்டாங்கய்யா. சுடு வெயிலு, கொடு மழை, ஏன் பெண்கள் எல்லாம் ரோட்ல இருக்கிறாங்க? எங்க இதயம் எல்லாம் அப்படியே பதறுது. இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவன், ஏற்கனவே இருந்தவன், இனி நான் தான் இருக்க போறேன்ற சொல்றவன் அத்தனை பேரை வாங்கய்யா. எங்க பெண்களோட உட்காரு, எங்க பெண்களோட உட்காரு. ஏமாத்த ஏமாத்தி ஓட்டு கேட்காதீங்க. எங்க பெண்கள் எல்லாம் இனி ஏமாற மாட்டாங்க. ஆனா ஒரு பெருக்கிற வேலை செய்யறவங்க பணி நிரந்தரம் செய்யணும் ரோட்டுக்கு வரணுமா? முதலாளிகளை வாழ வைக்காதீங்க, முதலாளிகளை வாழ வைக்காதீங்க. களத்துல இறங்கி போராடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லைன்னா இந்த தமிழகத்துக்கு ஆட்சி வந்து எல்லாருக்கும் ஒரு கேடு, சாபக்கேடு. அது யாரா இருந்தாலும் சரி, வந்தவங்களாக சரி, இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சாபக்கேடாகவே முடிஞ்சிடும்.
சரி சரி, கொஞ்சம் வைடு, கொஞ்சம் வைடு.
ஆனாலும் இந்த பெண்கள் போராட்டம் வெல்லும் வரை இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் உங்களோட.
இருந்தா இந்நேரம் நம்ம 11 நாள் போராட்டம் இருந்திருக்காது. ஏதோ ஒரு தவறு நிர்வாகத்துல நடக்குது. நமக்கான உரிமையை பறிக்கும் செயலை நம்ம தான் ஒட்டு மொத்தமா குரல் கொடுத்து கேட்கணும். நம்ம போராட்டம் கண்டிப்பா வென்றோம். சுதந்திர தின அன்னைக்காவது நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்குமான்னு நம்ம காத்திருக்கணும். எப்படியா இங்க வந்து கொடியேத்த வருவாங்கல்ல, கொடியேத்த வரணும்ல. நம்மளை மீறி எப்படி உள்ள போய் கொடியேத்துவாங்க? நம்ம மூஞ்ச பார்க்க வேண்டாமா? இத்தனை நாளா நம்ம தானே குப்பையில் இருந்தோம், நமக்கு தானே சாப்பாடு எல்லாம் பரிமாறினாங்க, நமக்கு தானே நிறைய முகாம்கள் நடத்துறோம், நலவாரியம் போடுறேன்னாங்க, எல்லாமே பண்ணிட்டு லாஸ்ட்ல நடுத்தருல விட்டுட்டு போனா எப்படி? உங்க கையை பிடிச்சு 2022ல இருந்து ஓட்டு போட்டு வரோம். எலெக்ஷன் டைம்ல எங்களை மேல தூக்கி விடுங்கன்னு பார்த்தா கீழே தள்ளி விடுறீங்க 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு. இது என்ன நியாயம்? இதுக்கு பேர் தான் சமூக நீதி அரசா அப்படி என்பதை நம்ம தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். போராட்டம் கண்டிப்பா வெல்லும். விடாமுயற்சியா நீங்க இருந்து நம்ம போராட்டத்தை வெற்றி பெற்று தமிழ்நாட்டுல இருக்க எல்லாமே வந்து அவுட் சோர்சிங் தான், பிரைவேட் தான், எல்லாத்தையும் நீங்க மாத்தணும். ஒரு பார்க்கா இருக்கட்டும், ஒரு பிளே கிரவுண்டா இருக்கட்டும், ஒரு லைப்ரரியா இருக்கட்டும், எல்லாமே பிரைவேடைஸ் பண்ணா கூடிய சீக்கிரத்துல சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் அந்த செக்ரட்டரி ஆபீஸ் எல்லாமே பிரைவேடைஸ் ஆயிடும் என்பதை ஒரு எச்சரிக்கை குரலா நம்ம இந்த போராட்டத்தின் மூலமா சொல்ல விரும்புறோம். நன்றி.
தோழர்களே, இன்று இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பாக மாநில செயலாளர் தோழர் மு. கண்ணகி அவர்களும், மாநில தலைவர் ஜி. மஞ்சுளா அவர்களும், வடசென்னை மாவட்ட செயலாளர் TR Shenbagam அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் இ. தனலட்சுமி அவர்களும், மாவட்ட தலைவர் மாணிக்கவல்லி நாச்சியப்பன் அவர்களும், தென் சென்னை மாவட்ட செயலாளர் திவ்யா மேரி அவர்களும், இன்னும் மாநில குழு உறுப்பினர்களும் அனைவரும் இன்று 11 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள் என்பதை கேட்டு அறிந்து ஓடி வந்திருக்கிறோம். காரணம் என்றால் தமிழக அரசு இந்த தூய்மை பணியாளர்களை கண்டிப்பாக பணி நிரந்தரம் செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் தான் அவர்களும் 11 நாள் போராட்டத்தில் களமிறங்கியிருக்கிறார்கள். இது மாண்புமிகு தமிழ் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. கண்டிப்பாக நாங்கள் அளிக்கும் இந்த பேட்டியின் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு செல்ல வேண்டும். இப்படி பெண்கள் வெயிலும் மழை என்று பாராமல் வீதியில் உட்கார்வது பெருந்த வருத்தத்தை அளிக்கின்றது. பெண்களுக்காக எத்தனையோ நலத்திட்டங்களை பெண்களுக்காக எல்லாத்தையும் செய்கின்ற இந்த தமிழக அரசு கண்டிப்பாக சென்னை மாநகர பேரிடரின் காலத்தில் இந்த பெண்களின் பங்கு, இந்த தூய்மையாளர்களின் பங்கு சொல்லிட முடியாது என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தெரியும். இருப்பினும் இந்த பெண்களை இனி இவர்களை ரோட்டில் போராட்டத்தில் களமிறக்க விடாமல் இவர்கள் கேட்கின்ற அந்த உரிமைகளை, பணி நிரந்தர உரிமைகளை கொடுக்க வேண்டும். இந்த கான்ட்ராக்டர் முறைகளை கைவிட வேண்டும் என்று சிங்கார சென்னை என்று பெயர் சூட்டிய மு. கருணாநிதி அவர்களின் தலைமையில் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்ற திருமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பெண்களின் கூக்குரலை கேட்டு கண்டிப்பாக நீங்க பணி நிரந்தரம் செய்வீர்கள், செய்ய வேண்டும் என்று உறுதியோடு கூறி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க வாங்க.
பணி நிரந்தரம் பண்ணல, பணியில இருந்தும் நீக்கல. ஆனா சம்பளம் இவ்வளவு நாள் 23,000 ரூபாய் வாங்கியிருந்தவங்க இப்போ அவங்க கையில 15,000 ரூபாய் தான் போகும். அதுவும் 100% சொல்ல முடியாத சூழ்நிலையில தான் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஊதியம் நிர்ணயிக்கப்படணும். அதை உயரணுமே தவிர குறையாம இருக்கிறத பாத்துக்கிறதுல தான் நம்ம வளர்ச்சி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். போராடுறவங்க எல்லாரும் பணி நீக்கி இருக்காங்க.
இல்ல, இப்ப என்னன்னா இதெல்லாம் வந்து ஓகேவா?
இப்படி இப்படியா?
தமிழக அரசோ அல்லது அமைச்சர்களோ அல்லது மேயரோ இந்த மாதிரியான பொய் பித்தலாட்டம் முதல்ல பண்றதை நிறுத்தணும். 4 வருஷத்துக்கு ஒண்ணுமே அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து தான் இங்க வந்து தேர்தலில் நின்று தான் இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று தான் வந்தாங்க. ஏதோ இன்னைக்கு எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படி இப்படின்னு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதே முதல்ல கண்டிக்கத்தக்கதா நாங்க வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம உள்ள வந்து கவுன்சிலர்கள் உட்பட நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்றதுன்றது நாங்க வந்து கடுமையாக வந்து இதை கண்டிக்கிறோம். இந்த மாதிரியான பித்தலாட்டம் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்ல, தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை செய்த நாளுக்கான சம்பளத்தை கேட்டு உரிமைக்காக தான் போராடுறாங்க. சேகர் பாபு போன்றவர்கள் இதை வந்து ஒரு திமிர்த்தனத்தோடு ஆணவத்தோடு அலட்சியமாக பேசுவதை இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் கடுமையாக வந்து கண்டிக்கிறது. நீங்க வந்து செய்ய கடமைப்பட்டவங்க, நீங்க அதுக்காக தான் போய் ஆட்சியில அமர்ந்திருக்கீங்க. நீங்க வந்து இந்த மாதிரியான தக்குரித்தனமா பேசுறதை கைவிட்டுட்டு முறைப்படியாக அவர்களுடைய போராட்டத்துக்கு செவி சாய்க்கணுன்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
துணை முதல்வர் வந்து போயிருக்கிறாரு, உங்களை வந்து பார்த்தாரு.
இல்ல, உண்மை என்னன்னா கூலி திரைப்படம் என்ன பேசுதுன்னு நமக்கு தெரியல. ஆனா பிரச்சனை கூலியே இவங்க தான். கூலி ஆளுங்களை உழைப்ப சுரண்டி அவன் முதலாளிங்களுக்கு சொத்து சேர்க்கறதுக்காக இந்த அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது என்ன கூலியோ அது என்ன பேசுதோ தெரியல, அதுக்காக போறாரு. உண்மையாக வந்து கூலி சுரண்டலுக்கு ஆட்பட்டு அவங்களுடைய உரிமைக்காக போராடுறவங்களை வந்து பேசாம அங்க போய் சம்பாதிச்சு கொட்டுற ஒரு துறைக்கு போயிட்டு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அரசு தரப்புல இந்த வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு கூட வரலன்றது தான் வந்து இங்க எல்டியூசி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. ஆனா எந்த முடிவும் வரலன்றது தான் இன்னைக்கு வரைக்கும் நிலைமை. அதுவும் சேகர் பாபு தான் வராரு.
அறநிலைத்துறை அமைச்சர் தான் வராரு.
அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்க?
சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க?
அறநிலைத்துறை.
சகோதரி வானதி சீனிவாசன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சகோதரி வானதி சீனிவாசன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா, தமிழகத்தில் வந்து ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை, அவர் வந்து மக்களை ஏமாற்றின்னு இருக்காருன்றது அவங்க சொல்றதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும் இல்லையா? இப்போ மத்திய அரசுல வந்து கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மத்திய அரசு, அக்கா வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அக்கா தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இன்னைக்கு தமிழகத்துல பணம் இல்லை, பொருளாதார பற்றாக்குறை இருக்குது, மக்களெல்லாம் வீதிக்கு வந்துட்டாங்கன்னுட்டு மத்தியில் ஆளக்கூடிய அரசு வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு மாநில அரசுகளை, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, மாநில அரசுகளை கேலி கிண்டல் பண்ணுவது போல பேட்டி அளிப்பதை அவர்கள் அதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், 15 லட்சம் போடுவதாக உங்க பாரத பிரதமர், நம்மளுடைய பாரத பிரதமர், உங்களோட தலைவர் சொல்லியிருக்காரு. அதை இந்த நேரத்தில் கொடுத்தா கூட தமிழக மக்களுக்கு எவ்வளவோ பயனுள்ளதாக இருக்கும்ன்றது இந்த போராட்டத்தின் களத்தில் இந்த பெண்கள் சார்பாக நான் பதிவிடுகிறேன். என்னுடைய பேர் TR Shenbagam, Vadachennai மாவட்டம் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் செயலாளர்.
அது மின் கட்டண உயர்வாக இருந்தாலும் சரி, வரியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் வந்து சொல்லுது எங்களுக்கு வேற வழியே கிடையாது, அதனால தான் நாங்கள் செய்கிறோம், நாங்களும் எவ்வளோ போராடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னை மாநகராட்சி நேரடியாக தமிழ் அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இன்னைக்கு அவங்க வந்து என்ன பேட்டி வந்து கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் வந்து தனியார் மய கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து தனியார் மயத்தை வந்து ஆதரிக்கிறோம், நாங்கள் வந்து இதுதான் எங்கள் கொள்கை அப்படின்னு அவங்க இன்னைக்கு தான் நேரடியாக வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக தனியார் மய கொள்கையை வந்து பெண்களாகிய நாங்கள் எதிர்க்கிறோம். அதுவும் வந்து கான்ட்ராக்ட் அப்படின்றது இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க எல்லா பெண்களுடைய பிரச்சனையும், அது ஆசிரியர், அரசு ஊழியர், மருத்துவர், நர்ஸு யாராக இருந்தாலும் இந்த கான்ட்ராக்ட் பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு வரலாற்று முன்னுதாரணமாவது அதுக்கு இருக்குது. அதை வந்து நாங்கள் அதனால் தான் ஆதரிக்க இங்கே இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பாக வந்திருக்கிறோம்.
மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுடைய மாணவர்களையும் அதை சேர்த்து தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு உங்களோட
இல்லை, இது வந்து ஒரு நில உடைமை காலம் இல்லை. சொந்த அப்பாவே வந்து பணம் இதெல்லாம் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு. இந்த அப்பா பிள்ளை இதெல்லாம் வந்து எங்ககிட்ட காட்டி எங்களை மாய்மாலெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு முதலமைச்சர், நீங்கள் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர், அதுலேருந்து எங்களுக்கு பதில் சொல்லுங்க. நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய கவுன்சிலரை வச்சுருக்கீங்க, அவங்களுக்கே அதிகாரம் இல்லாமல் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த அப்பா கதையெல்லாம் விடாதீங்க. அப்பா கதையை விடுறதுனா கூட இன்னைக்கு 4 வருஷமா லேப்டாப் குழந்தைங்களுக்கு கொடுக்காம நீங்க வந்து தடுத்து வச்சிருக்கீங்க. நீங்க உங்க அப்பாவா இருந்தா நீங்க கொடுத்துருக்கணும்ல. உங்க அதான் அடுத்த தேர்தல் அறிக்கையில கொடுத்தாங்க. அதாவது இதை கூட போன தேர்தல் அறிக்கையில கொடுத்தது தானே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். போன தேர்தல் அறிக்கையில நாங்க தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவோம்னு சொன்னாங்க. அது அறிக்கைக்குள்ளே இருக்கு. இப்ப அறிக்கைக்குள்ள லேப்டாப் கொடுப்போம்னு இருக்குது. அது பிரச்சனை இல்லை. நடைமுறைப்படுத்துனீங்களா அப்படின்றது தான் கேள்வி இப்போ எங்களுக்கு. நீங்க ஓட்டு போட்டு ஆட்சி மாற்றம் சொல்லி வந்தீங்க, நாங்க இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு சின்ன விஷயங்களை கூட நீங்க செய்யலைன்றது தான் இப்போ எங்களுடைய கேள்வி. இதை வந்து நீங்க கட்டாயம் செய்தே ஆக வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை.
சரிங்க.